பீகார்ல சிறப்பு தேர்தல் வாக்காளர் திருத்தம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இதை எதிர்த்து பலரும் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் சார்பில் கபில் சிபல் அவர்கள் வழக்கறிஞரா ஆஜராயிருக்காரு. அவரு நீதிபதிகள் கிட்ட என்ன கேட்டிருந்தார் அப்படின்னா, இந்த சிறப்பு தேர்தல் திருத்தமானது பல வாக்காளர்களை சட்டவிரோதமா நீக்கிறதுக்கான ஒரு அமைப்பா வந்து செயல்படுது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். மேலும் ஆதார் கார்டு வந்து ஒரு ஆதாரமா வந்து அங்க ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இதற்கு நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆதார் கார்டு வந்து வசிப்பிடத்திற்கான ஒரு சான்று மட்டும்தான், அது குடியுரிமைக்கான சான்று அல்ல அப்படின்றத ரொம்ப திட்டவட்டமா நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்தையும் வன்மையா கண்டிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையமானது 5 கோடிக்கும் மேல வாக்காளர்களை நீக்குது அப்படின்னு சொன்னா அதை நீதிமன்றம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. நீங்க சட்டவிரோதமா செயல்படுறீங்க அப்படின்றது உறுதியாகும் பட்சத்துல தேர்தல் ஆணையத்தின் மீது வன்மையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ஆல்ரெடி காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஓட்டு திருட்டு நடக்குது அப்படின்னு சொல்லி மிக வெட்ட வெளிச்சம் போட்டு அதை எக்ஸ்போஸ் பண்ணி காட்டியிருந்தாரு. இதை தொடர்ந்து கேரளாவில பிஜேபியின் எம்பியான திருச்சூர் பகுதியில் இருக்கிற சுரேஷ் கோபி அவர்களுக்கு எதிராக பல வன்மையான கண்டனங்கள் அந்த கேரள மக்கள் அவங்க வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கன்னியாஸ்திரிகள் கைது செய்யப்படும் போதும் சுரேஷ் கோபி அவர்கள் ஒரு பதிலும் சொல்லவில்லை. அதே போல வாக்கு திருட்டு, தேர்தல் ஆணையம் தொடர்ந்து மோசடிகள்ல ஈடுபடுது அப்படின்ற செய்திகள் பரவலா இப்ப வெட்ட வெளிச்சத்துக்கு வந்த போதும் கூட சுரேஷ் கோபி அவர்கள் மத்திய இணையமைச்சராகவும் இருக்காரு. ஆனா அவர் எந்த பதிலும் சொல்லாம பிரஸ் மீட்டுகளை தவிர்த்து விட்டு போறாரு, இப்பவும் பதில் சொல்லாம போறாரு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் சுரேஷ் கோபி அவர்களுடைய பெயர் பலகையில கருப்பு சாயம் பூசி அந்த பெயர் பலகைக்கு செருப்பு மாலை அணிவிச்சு பலவிதமான போராட்டங்களை தொடங்கி இருக்காங்க. இது கேரளாவில மட்டும் இல்ல, வட மாநிலங்கள்லயும் இந்த போராட்டம் தீவிரமா நடந்துட்டு இருக்கு. அதாவது பாஜக எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் ஆட்சி செய்தோ அந்த மாநிலங்களை எல்லாம் பிஜேபி திருட்டு ஓட்டு வாங்கி போலி ஓட்டு வாங்கி தான் ஆட்சிக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தங்களுடைய எதிர்ப்புகளை வன்மையா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள் எல்லாரும். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, தமிழ்நாட்டுல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல அங்க படித்து முடித்த மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடந்திருக்கு. இந்த பட்டமளிப்பு விழாவின் போது ஆளுநர் அவர்கள் கலந்துகிட்டு அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பட்டமளிச்சிருக்காரு. அந்த நிகழ்வின் போது ஜூன் ஜோசப் அப்படிங்கிற மாணவி ஆளுநர் கையால நான் பட்டமளிப்பை பெற மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆளுநர் கையால பட்டத்தை வாங்காமல் துணைவேந்தர் கையால தன்னுடைய பட்டத்தை வாங்கியிருக்காங்க. இது குறித்து ஜூன் ஜோசப் கிட்ட செய்தியாளர்கள் கேக்குறாங்க, நீங்க தன்னிச்சையா தான் இதை பண்ணீங்களா இல்ல ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த மாணவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆளுநரோட போக்கு எனக்கு பிடிக்கல, அவருடைய நடவடிக்கையானது தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் எதிராக தான் இருக்கு, தமிழை அவமானப்படுத்தும் விதமாக தான் ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார், அதனால அவர் கையால வாங்குறது எனக்கு விருப்பமே இல்லை, அதனால அவர் கையால நான் வாங்கலன்னு சொல்லி அந்த மாணவி வந்து சொல்லியிருக்காங்க. இது குறித்து மேலும் செய்தியாளர்கள் இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க வந்து மேடையில் இப்படி பண்ணது மேடையை அநாகரிகம் படுத்தின விதமா இல்லையா அப்படின்னு கேக்குறப்போ நான் வந்து ஆளுநர் குறித்து எந்த தவறான கருத்தும் சொல்லல, எனக்கு அவர் கையில வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை. காரணம் நீங்க கேட்டதுக்கு நான் சொல்லியாச்சுங்க. ஏன்னா அவர் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் எதிராக தான் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வராரு. அதனால அவர் கையில வாங்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவும் சமூக வலைதளத்துல பெரும் வைரலா போய்கிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளுக்காக நீர்த்திரையோடு இணைந்திருங்கள். நன்றி.